மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் சீமான் பண்ற எந்த அயோக்கியத்தனத்தை வந்து வந்து வழக்கா வேண்டியது அப்புறம் வெளியில வந்து நின்றுட்டு வந்து மீடியா கிட்ட இன்டர்வியூ கொடுக்க வேண்டியது இப்ப என்ஐஏக்கு வந்து என்ன என்ன பெரிய எக்ஸ்பிளனேஷனா என் மீனவ மக்கள்ல வந்து சத்தாங்க இவ சத்தா நான் தான் சொல்லிட்டேனே அங்க ஈழத்துல தங்கச்சி கற்பழிக்கப்பட்டு இருக்கும் போது ஏன் தலைவரே இறந்த போதே நீ ஆட்டந்தனடா போட்டுட்டு இருக்குது அப்படின்னு நான் தான் ஹையஸ்டா தமிழ்நாடு மக்களுக்கு சீமானோட யோகி தேகாம்ஷனு இன்னைக்கு என்னோட கேஸ் எங்கிட்டு இருக்கு தெரியுமா உம் அதாவது அந்த எஃப்ஐஆர் ஸ்குவாஷ் பண்ண சொல்லி வந்து ஒரு வழக்கு போட்டார்ல ஹைகோர்ட்ல ஸோ செப்டம்பர்ல போய் அட்டன் பண்ணிட்டு அட்டன் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் இப்ப அதை அப்படியே அமுக்கி மூடி வச்சாச்சான் காவல்துறை கிட்ட கேட்டேன் சார் என்னோட போனை எப்ப சார் என்கிட்ட கொடுப்பீங்க அப்படின்னா அந்த வழக்கை எடுத்தாதான் வந்து நாங்க இந்த இது போன உங்கள்கிட்ட கொடுக்க முடியும் மேம் அப்படின்னு சொல்றாங்க சீமானோட வட்டாரத்துல கேட்டா அந்த கேஸை எடுக்கவே மாட்டாங்க வச்சு லட்சுமி அதனால நீங்க கவலையப்படாதீங்க அப்படின்றாங்க என்னங்கடா நடந்துருக்கு தமிழ்நாட்டுல ஆஹ் கேச கொடுத்து பதினாலு வருஷமா நான் வந்து ஏமாந்துட்டு இருக்கிறேன் நான் வந்து கேச கொடுத்தா வெளியில அவனை ஜாலியா சுத்த விட்டுக்கிட்டு நான் ஒரு ஒருத்தருகிட்டே உட்காந்து நீங்க போனை கொடுங்க போனை கொடுங்கன்னு பிச்சை எடுக்கணுமா கிளம்பி வரப்போற ஓகே நான் கிளம்பி வந்து இந்த வாட்டி எங்க அக்காவையும் கூட்டிட்டு வந்து மீடியா முன்னாடி வந்து திரும்பி உட்காந்து இந்த வாட்டி காவல்துறை கோர்ட்டு எதுவும் கிடையாதுடா ஃபுல்லா மீடியாக்கு உட்கார வச்சு மார்ச்ல சீமான் மதுரஸ்லம்ன்ற கூட்டிட்டு வந்து என்னென்னலாம் பண்ணா அவன் என்னெல்லாம் பேசுனா பொண்டாட்டி பொண்டாட்டி இவங்க என்னெல்லாம் எங்கிட்ட ஆட்டம் போட்டு என்னை என் தலைய குழப்பினாங்க என்கிட்ட என்னெல்லாம் ஏமாத்தினாங்கன்றது மொத்தம் தமிழ்நாடு மீடியாவுக்கு மட்டும் நான் ஃபுல்லா விளக்கி நான் என்னன்னு திரும்பியும் சீமானோட மானத்தை வாங்குறேன்னு அதுக்கப்புறம் நான் பாக்குறேன் நாளைக்குதான் சொன்னேனே உன்னைய மாநில அரசு நல்லா இருக்கு காவல்துறை உனக்கு தடை கொடுத்துட்டு இருக்கிறாங்க அதான் உனக்கு தமிழச்சி தங்க பாண்டியன் தான் வீட் எடுத்து சோ இந்த மாதிரி அவங்க உன்னை காப்பாத்திட்டு இருப்பாங்க ஆனா நான் வர என்ன வந்து எங்க அக்காவை திரும்பி கூட்டிட்டு வந்து இந்த வாட்டி கம்ப்ளைண்ட் குடுக்கறது கோர்ட்டுக்கு போறது கிடையாது சீமான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் என்னென்ன பண்ணா மார்ஷல் அப்படின்னு சொல்லி திரும்பி தமிழ்நாடு மீடியாக்கு காட்டி எனக்கு நீங்க ஒரு நியாயம் மீடியா சொல்லுங்க எனக்கு ஒரு நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு மானத்தை நான் எடுக்கிறேன் என்ன சீமான்து அதுக்கப்புறம் தான் நீங்க அடங்குவீங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்த நான் பெங்களூர்ல உட்காந்து பிக்சர் எடுத்துட்டு இருக்கணுமாடா என் ஃபோனை கொடுங்க ஃபோனை கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க பெரிய பிலிம் காட்டிட்டு உட்காந்துட்டு இருப்பானா மொத்தமா எல்லாருக்கும் வந்து விரைவில் நான் வந்து என்ன பண்ணுமோ வந்து தமிழ்நாட்டுக்கே வந்து நான் பண்றேன் பாருங்க இந்த வாட்டி